நாளை ஜனவரி பதினாலு ஏகாதசி. இந்த ஏகாதசி அப்படின்னாலே அனைவருக்குமே தெரியும். ஏகாதசி நாளில் பெருமாளையும் விஷ்ணுவையும் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பெரிய அளவில் நம்முடைய வாழ்க்கையில மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு. அப்படிப்பட்ட இந்த ஒரு நாளில் நீங்கள் இந்த செயல்களை செய்யுங்க, கண்டிப்பாக பெரிய அளவில் மாற்றங்களானது கண்டிப்பாக ஏற்படும். நாளை இரவுக்குள் நீங்கள் தூங்குவதற்கு முன்பாக இந்த ஒரே ஒரு மந்திரத்தை நீங்கள் கண்டிப்பாக கூறணும். இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறைகள் கூறலாம், ஆயிரத்தி எட்டு முறைகள் கூறலாம். கூறிவிட்டு உங்களுடைய வேலையை நீங்கள் பாருங்க, இல்லைன்னா தூங்க கூட நீங்கள் தொடங்குங்க. கண்டிப்பாக அந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது உங்களுடைய எண்ணங்களாக இருக்கட்டும், உங்களுக்கு நடக்க வேண்டியவை, உங்களுக்கு நடக்கக்கூடாதவை, நீங்கள் நினைத்தது எதுவாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த அனைத்தையும் நீங்கள் பெருமாளிடமும் விஷ்ணுவிடமும் நீங்கள் வையுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும். வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைத்துவிடும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை பற்றி தான் நம்ம இந்த ஒரு வீடியோவில் முழுமைக்கும் பா முழுமைக்கும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏகாதசி நாட்களில் எந்த ஏகாதசி வந்தாலும் சரி, இது இந்த மார்கழி மாதத்துல வருகின்ற ஏகாதசின்னு மட்டும் கிடையாது, மாதம் மாதம் ஏற்படுகின்ற ஏகாதசி நாட்கள்ல இரவு நேரங்கள்ல தூங்குவதற்கு முன்பாக இந்த ஒரு மந்திரத்தை இந்த செயல்களை எல்லாம் செய்துவிட்டு அதுக்கப்புறமா கூறிவிட்டு நீங்க தூங்குங்க. கண்டிப்பா பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். முதலாவதாக இந்த ஒரு மந்திரத்தை சொல்வதற்கு முன்பாக, நம்ம தூங்குவதற்கு முன்பாக செய்யக்கூடிய சில விஷயங்கள்னு கண்டிப்பாக இருக்கு. அது என்னென்ன விஷயங்கள் என்று வரிசையாக பார்க்கலாம். முதல்ல தூங்குவதற்கு முன்பு, தூங்க செல்வதற்கு முன்பு கைகள் முகம் கழுவி சுத்தமான மனதுடன் நீங்க படுக்கையில அமர வேண்டும். படுக்கையில அமர்ந்தும் இந்த ஒரு மந்திரத்தை கூறலாம். இல்லைன்னா கிழக்கு திசையை நோக்கி கூட நீங்க அமர்ந்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை கூறுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. நான் வெளியூர்ல இருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு பூஜை அறை அப்படிங்கிறது கிடையாது அப்படின்னு கூறுபவங்க உங்களுடைய மொபைல் போன்ல ஒரே ஒரு பெருமாளோட உருவகப்படம் இருந்தாலும் போதும். பெருமாளின் உருவகப்படத்துக்கு முன்பாக கிழக்கு திசை நோக்கி நீங்க அமர்ந்துக்கோங்க. அமர்ந்து கொண்டு அதற்கப்புறமாக இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூற வேண்டும். இல்லைன்னா உங்களுடைய படுக்கை அறையில அமர்ந்து வெறும் தரையில அமர்ந்து இந்த ஒரு மந்திரத்தை கூறக்கூடாது. படுக்கை அறையில் அமர்ந்து இந்த ஒரு மந்திரத்தை கூறுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. நீங்க வீட்டுல இருக்கீங்க, உங்களுடைய வீட்டுல பூஜை அறை இருக்கு அப்படின்னு கூறுபவங்க உங்களுடைய வீட்டு பூஜை அறையில விளக்கு இருந்துச்சு அப்படின்னா நெய் விளக்கோ அகல் விளக்கோ ஏதாவது ஒரு விளக்கை நீங்க ஏற்றிக்கோங்க. அந்த ஒரு விளக்கை ஏற்றி விட்டு ஒரு நிமிடம் பெருமாளை நீங்க மனதார நினைத்துக் கொள்ளணும். பெருமாளோட உருவக்கப்படம் இருந்தால் அதையும் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில எடுத்து வச்சு பெருமாளை கண் சிலிக்காம நீங்க பார்த்து கொண்டே இருங்க. அதுக்கப்புறமா பெருமாளை நினைத்து கண்களை மூடிக்கொண்டு மூச்சை மெதுவாக இழுத்து விட தொடங்குங்கள். அதற்கப்புறமாக இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறணும். இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறும் பொழுது பெருமாளை முழு மனதுடன் நினைத்து கொள்ள வேண்டும். வேறு ஏதேனும் சிந்தனைகள் உங்களுடைய மனதிற்குள் வரவே கூடாது. வேறு ஏதேனும் சிந்தனைகள் உங்களுடைய மனதிற்குள் வராம நீங்க பார்த்து கொள்ள வேண்டும். பெருமாளை மனதார நினைத்து நூத்தி எட்டு முறைகளோ அல்லது ஆயிரத்தி எட்டு முறைகளோ அதற்கும் மேல் கூட நீங்க இந்த ஒரு மந்திரத்தை இரவு நேரத்துல தூங்குவதற்கு முன்பாக, அதுவும் இந்த ஏகாதசி நாள்ல கூறிவிட்டு தூங்குங்க. தூங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் வந்து கண்டிப்பாக நடக்கும்.
முக்கியமாக இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கூறும் பொழுது உங்களுடைய கை கால்கள் முகங்கள் அனைத்தும் சுத்தமாக கழுவி விட்டு மனசையும் சுத்தமான அளவில் வைத்துக்கொண்டு இதை நீங்கள் செய்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. அதே மாதிரி இந்த ஒரு செயலை நீங்கள் செய்யும் பொழுது அசைவ உணவுகளை நீங்கள் உட்கொள்ளாமல் இருக்க வேண்டும். உங்களுடைய வீட்டில் இருக்கவங்களும் இந்த அசைவ உணவுகளை உட்கொள்ளாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு மந்திரமானது பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். முதல்ல இந்த ஒரு மந்திரம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, இதுதான் இந்த ஒரு மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை குறைந்தது நூத்தி எட்டு முறைகள்ல இருந்து ஆயிரத்தி எட்டு முறைகள் வரை நீங்களோ உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களோ உங்களுடைய குழந்தைகளோ அனைவரும் கூறுங்க. கண்டிப்பா பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பா நடக்கும். இந்த ஒரு மந்திரத்தை நீங்க ஒவ்வொரு முறைகள் உச்சரிக்கும் பொழுதும் விஷ்ணு பகவானின் ஒளி உங்களுடைய இதயத்திலிருந்து உங்களுடைய இதயத்துல நிறைந்து இருக்க வேண்டும். இந்த ஒரு மந்திரங்களை ஒரு முறை நீங்க கூறுறீங்க அப்படின்னா கண்டிப்பா விஷ்ணு பகவானாக இருக்கட்டும், பெருமாளாக இருக்கட்டும், அனைவரையும் உங்களுடைய மனசுக்குள்ள நீங்க கொண்டு வந்துடணும். உங்களுடைய மனசுக்குள்ள கொண்டு வந்து உங்களுடைய இதயத்துக்குள்ள அவங்கள மனசார நீங்க கண்களை மூடிக்கொண்டு இதயத்துக்குள்ள இருக்காங்க அப்படின்னு அவங்களுடைய திருவுருவ படத்தை உங்களுடைய மனசளவுல நீங்க நினைக்கணும். நினைத்துட்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறணும். இது உங்களுடைய உங்களுடைய உடலை சுற்றி ஒரு தெய்வீக கவசத்தை உருவாக்கும். அதிக அளவு உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வையும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இந்த ஒரு மந்திரத்தை கூறுவதனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் அப்படி என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, விரதத்துக்கான புண்ணியம் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். இந்த ஒரு நாள்ல நீங்க காலை நேரத்துல விரதம் இருந்தீங்க அப்படின்னா அந்த விரதத்தை முடிச்சுட்டு இரவு நேரத்துல இந்த ஒரு மந்திரத்தையும் நீங்க கூறுங்க. அவ்வளவு சக்தி உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வேண்டியதும் உங்களுக்கான கோரிக்கையும் கண்டிப்பாக உங்களை தேடி வந்து அடையும். எனவே அவ்வளவு சக்தி இந்த ஒரு நேரத்துல இருக்கும். எனவே விரதம் நீங்க இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு மந்திரத்தையும் நீங்க கூறுங்க. கண்டிப்பா பெரிய அளவுல அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். நாள் முழுவதும் தீர்ந்த பாவ சிந்தனைகள் அனைத்தும் உங்களுக்கு கரைந்துவிடும். இத்தனை நாட்கள் வரை நீங்க தெரிந்தும் தெரியாமலும் எத்தனையோ நபர்களுக்கு பாவம் பண்ணியிருப்பீங்க. எத்தனையோ வாயில்லா ஜீவன்களுக்கும் நீங்க தெரிந்தோ தெரியாமலோ அந்த ஒரு உயிரை நீங்க கொன்றிருப்பீங்க, இல்லைன்னா பாவம் பண்ணியிருப்பீங்க. அது அனைத்தையும் தீரணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க இந்த ஒரு செயலை, இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் கூறுங்க. கண்டிப்பா உங்களுடைய பாவ சிந்தனைகள் அனைத்தும் கண்டிப்பாக தீர்ந்துவிடும். உங்களுடைய மனது ஆழ்ந்த அமைதியில் கண்டிப்பாக இருந்துவிடும். எவ்வளவு கஷ்டங்கள் எவ்வளவு துயரங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்தாலும் நீங்க இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு தூங்குங்க. கண்டிப்பா தூக்கம் உங்களுக்கு அப்படி வரும். உங்களுடைய மனசுல தேவையில்லாத எண்ணங்கள் எதுவும் தோன்றாது. அது மட்டும் இல்லாம தேவையில்லாமல் ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படின்னு ஏற் நினைக்கின்ற எந்த விதமான மனசும் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் கண்டிப்பாக தோன்றாது. எனவே நாளைய நாள் முடிவதற்குள் இந்த ஒரே ஒரு செயலை நீங்க செய்யுங்க. கண்டிப்பா பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக நடக்கும். பயம், பதட்டம், தீய கனவுகள் அனைத்தும் இந்த ஒரு நேரத்துல உங்களை விட்டு விலகும். உங்களுடைய தூக்கம் தெய்வீக நிம்மதியுடன் கண்டிப்பாக ஏற்படும். தூக்கமே இல்லை வாழ்க்கையில அப்படின்னு கூறுபவங்க கண்டிப்பா இந்த ஒரு செயலை செய்யுங்க. கண்டிப்பா பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில நன்மங்கள் நன்மைகள் நடக்கும். கர்ம தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களை விட்டு அது நீங்கிவிடும். அடுத்த நாள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் தொடங்குவதற்கான நல்ல ஒரு நேரமாக உங்களுக்கு இந்த ஒரு நேரமானது இருக்கும். புராணங்கள்ல ஏகாதசி இரவில் விஷ்ணு நாமம் சொல்லி உறங்கு உறங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா வைகுண்டத்தின் வாசலில் தாகாமா தாமாகவே நின்றவர்களுக்கு சமமாக இது கூறப்படுமாம். எனவே இந்த ஒரு புராணத்தையும் நீங்கள் இந்த ஒரு புராணங்களையும் நீங்க கூறி வழிபடுங்க. கண்டிப்பா பெரிய அளவில் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு மாற்றங்களானது கண்டிப்பாக நடக்கும். எனவே இந்த ஒரு செயலை தவறாம நீங்க செய்யுங்க. கண்டிப்பா பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.